Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் தான் தேவைப்படும். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஆறு வரமிளகா, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருப்பேன். இந்த புளி கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். உங்களோட புளி நல்ல புளிப்பாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளிலையும் புளிப்பு இருக்கும் இல்லையா, அதனால் இது கூடயே வந்து அந்த வரமிளகா, பூண்டு, புளி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொரகொரப்பாக அரைச்சா போதுமானது. அரைச்ச பிறகு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நாலு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்க போகிறோம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடான பிறகு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடயே கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அரைச்சி வச்சிருந்த சட்னியை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம தண்ணி சேர்க்காமலே இந்த சட்னி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கொதிச்சு கெட்டியாகி வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ நம்மளோட சட்னி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.